முன்னாள் பிரதம நீதியரசர் சரத் என் சில்வா, டாக்டர் வசந்த பண்டார மற்றும் சிரேஷ்ட சட்டத்தரணி கல்யானந்த திரானகம் உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
ஏர்டெல் தொள்ளாயிரத்து ஒன்பது எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே ரீலோட்.
இதயபூர்வமாக நாட்டிற்கு எனும் தொனிப்பொருளில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
මම දෙකෝටි විසි ලක්ෂයක හදගැස්ම
இரண்டு கோடி இருபது லட்சம் பேரின் மூச்சுக்காக நான் முன்னிற்கின்றேன். இரண்டு கோடி இருபது லட்சம் பேரின் தேவைகள் அன்றாடம் எனக்கு விளங்கியது. இதனாலேயே சமணளவு நீரை கொஞ்சம் கொஞ்சமாக வேணும் உடவளவிற்கு வழங்காமல் விவசாயிகளின் பயிர் நிலங்களை மரணிக்கும் இடத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் நிறைவேற்று அதிகார தீர்மானங்கள் எடுக்கப்பட்ட போது நான் தலையீடு செய்து விவசாயிகளுக்கு நீர் வழங்கப்பட வேண்டியது கட்டாயம் என வலியுறுத்தினேன். ஜனாதிபதி பதவியை ஏற்பதற்காக நான் பதவிக்கு வரப்போவதில்லை. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி பதவியை இல்லாமல் செய்வதற்காகவே நான் பதவிக்கு வரவுள்ளேன். ஆனால் பாராளுமன்றம் அதற்கு தயாராக இல்லையெனில் மக்களின் ஆணைக்கு செவிசாய்த்து நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை இல்லாமல் செய்வதற்காக பாராளுமன்றத்திற்குள் ஆதரவை தாருங்கள். சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்வேன். கட்சி வேறுபாடுகளை விட்டு தாய் நாட்டை ஊழலிலிருந்து மீட்பதற்காக மக்கள் என்னுடன் இருப்பார்கள் என நம்புகிறேன். பிரதம நீதியரசரே, ஏற்றுக்கொண்ட பொறுப்பை நீங்கள் நிறைவேற்றுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க நான் தயார் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்கின்றேன். உங்களுக்கும் எனக்கும் முதலாவதாகவும் இரண்டாவதாகவும் மூன்றாவதாகவும் முக்கியத்துவம் பெறுவது எமது நாடு. ஆகவே இதயபூர்வமாக நாடு என்பதை இந்த தருணத்தில் நினைவூட்டி உங்கள் அனைவருக்கும் வெற்றி கிட்டட்டும், நாட்டுக்கு வெற்றி கிட்டட்டும்.
ජයෙන් ජය වේවා, මාතෘ භූමියට ජය වේවා.